ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கேயை சாலையிலும் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு மாலையில் நடைபெறுகின்றது திருமஞ்சனம் பேரூழி வழிபாடு திருவுலா ஆகியவற்றில் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் இணையத் திரடையை போற்றி கைல மிளையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்